அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு மாவீரன் யார்? ஒரு நாள் அக்பர் தனது அவையில் அமர்ந்திருந்த அமைச்சர்களை நோக்கி, உலகத்தில் மாபெரும் வீரர் யார்? அவர்களுக்கான இலக்கணம் என்ன என்று வினவினார். மாபெரும் சேனை ஒன்றை வெறும் ஐநூறு வீரர்களை மட்டுமே கொண்டு வெற்றி பெறும் தளபதியே மாபெரும் வீரர் என்று ஒருவர் பதில் சொன்னார். தாம் ஆயுதம் எதுவும் வைத்திருக்காத நிலையில் எல்லா ஆயுதங்களும் வைத்திருக்கும் ஒருவனை எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்பவர்தான் மாபெரும் வீரன் என்று மற்றொருவர் விடையளித்தார். போர் முனையில் எதிரிகளுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்த அனைவருமே மாபெரும் வீரர்கள்தான் என்பது வேறொருவர் கருத்தாக இருந்தது. இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக பதிலளித்து கொண்டிருந்தனர். ஆனால் பீர்பால் மட்டும் அமைதியாக இருந்தார். அது அக்பருக்கு ஆச்சரியத்தை அளித்தது. பீர்பால், என் வினாவுக்கு பதிலளிக்கக்கூடிய நிலையில் நீர் இல்லையா என்று அக்பர் கேட்டார். மன்னர் அவர்களே, என் பதில் மிகுந்த வித்தியாசமானதாய் இருக்கும். அதனால்தான் சற்று தயக்கத்துடன் இருந்தேன். தாங்களே உத்தரவிட்ட பிறகு என் பதிலை சொல்லாமல் இருப்பது நல்லதல்ல. வீரம் என்பது வெறும் உடல் பலத்தை கொண்டது அல்ல. உள்ளத்தின் உயர் பண்பே வீரம் என்று நான் கருதுகிறேன். தன்னம்பிக்கையுடன் உழைத்து கிடைக்கும் வருவாயினை மட்டுமே தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்பவன், சுய முயற்சியுடன் தன் கடமை பொறுப்பினை நிறைவேற்றும் விதத்தில் சிறப்பாக குடும்பம் நடத்துபவன், எந்த நேரத்திலும் சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படுபவன் ஆகிய இவர்கள்தான் உண்மையில் மாபெரும் வீரர்கள் என்று நான் கருதுகிறேன் என பீர்பால் தனது கருத்தை கூறினார். நீர் கூறுவது உயர்ந்த தத்துவம்தான். ஆனால் வாழ்க்கையில் சுயநல நோக்கம் இல்லாமலும் முழுக்க முழுக்க தன் உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய ஒருவன் இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கவில்லை. சந்தர்ப்பம் கிடைத்தால் எல்லோரும் சுயநல மன்னராகத்தான் இருப்பார்கள் என்பது என் எண்ணம். இதை நான் உமக்கு நிரூபித்து காண்பிக்க முடியும் என்றார் அக்பர். மறுநாளே அக்பர் தம் நாட்டு மக்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்தார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரு வார காலத்திற்கு மூன்று வேளையும் அறுசுவை உணவு இலவசமாக அளிக்கப்படும் என்பதுதான் அக்பர் மக்களுக்கு விடுத்த செய்தி.
விருந்துக்கென பெரிய பந்தல் அமைக்கப்பட்டு ஒரே சமயத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் அமர்ந்து சாப்பிட வசதிகள் செய்யப்பட்டன. விருந்தளிப்பு நாள் தொடங்கியது. மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு சாப்பிட வந்தார்கள். விருந்து தொடங்கி மூன்று நாட்கள் கழிந்தன. அக்பரும் பீர்பாலும் மாறு வேடமிட்டு குதிரை மீது நாடு முழுவதும் சுற்றி வந்தார்கள். வீடுகளெல்லாம் காலியாக இருந்தன. தெருக்கள் வெறிச்சோடி கிடந்தன. மக்கள் எல்லாம் மூன்று வேளையும் அறுசுவை உணவுக்காக விருந்து பந்தலில் குழுமியிருந்தனர். ஊரே செயலற்று கிடந்தது. ஒரு கிராமத்து வயல்வெளி பக்கமாக அக்பரும் பீர்பாலும் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஒரு வயலில் ஒரே ஒரு முதியவர் மட்டும் கடும் வெயிலை பற்றியும் கவலைப்படாமல் உழுது கொண்டிருந்தார். பீர்பாலும் அக்பரும் அந்த முதியவரை நெருங்கினார்கள். பெரியவரே, இந்த கடும் வெயிலில் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறீரே, மன்னர் மக்கள் அனைவருக்கும் ஒரு வாரத்திற்கு மூன்று வேளையும் அறுசுவை உணவளித்து கொண்டிருக்கிறாரே, அதை பற்றி உமக்கு தெரியாதா என்று மன்னர் வினவினார். ஆனால் அந்த முதியவரோ, ஐயா, அந்த செய்தியை நானும் அறிவேன். ஆனால் என்னை போல உழைப்பாளிகளுக்கு அறுசுவை விருந்து சாப்பிட நேரம் ஏது என்றார் முதியவர். அறுசுவை விருந்து கிடைக்கும்போது உழைப்பை சில நாளுக்கு ஒதுக்கி வைக்கக்கூடாதா? இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டால் அப்புறம் இவ்வளவு அருமையான விருந்தை சாப்பிட முடியாதே என்றார் அக்பர். ஐயா, நான் சாதாரண உழைப்பாளி, உழைத்து சாப்பிட்டு பழகியவன். மன்னர் ஒரு வாரத்திற்கு தானே இலவச உணவு அளிப்பார். அதற்கு பிறகு நான் உழைத்துத்தானே சாப்பிட வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் என் உழைப்புத்தான் எனக்கு எல்லாமே. உழைப்புக்கு மிஞ்சி உயர்ந்ததாக எதுவுமே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் ஒரு வார காலம் உழைக்காமல் உண்டு பழகினால் பிறகு வேலை செய்ய சோம்பேறித்தனம் வந்துவிடும் என்று கூறிக்கொண்டு ஏரில் பூட்டியிருந்த மாட்டை ஓட்டத் தொடங்கினார். முதியவரின் சொற்களை கேட்டு அக்பர் பிரமித்து விட்டார். பீர்பாலை நோக்கி, உண்மையிலேயே இவர்தான் மாபெரும் வீரன், நீர் வெற்றி பெற்று விட்டீர் என்று பீர்பாலை பாராட்டினார். இதையே வள்ளுவர், அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அதாவது பல கோடி பொருளை பெறுவதாக இருந்தாலும் உழைத்துத்தான் வாழ வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் உழைக்காமல் இருக்க மாட்டார்கள் என்று கூறுகிறார். ஆம் நட்புகளே, உழைத்து வாழ்வோமா? கதை பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.